ஓம் அகத்தீசாய நமக.
ஆ
ஓம் சிவமுகா வாலை சித்தரே போற்றி.
ம்
ஓம் மகரிஷியே போற்றி. ஐயா, அந்த அகத்தியர் என் என்னை வந்து டிகிரி ப்ராஜெக்டை வைவா நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து வேலை வாய்ப்பு அகத்தியர் என்ன வழிபாடு பண்ணுறதுக்கு சொல்கிறேன்னாரு. அதுக்கு பிறகு
அகத்தியர் என்ன வழிபாடு பண்ணுதா?
ஆ வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு நான் அகத்தியர் அகத்திய பெருமான்ட்ட சொல்லிடுவோம்.
ஆமாம்
அகத்திய பெருமானை தான் நம்பி இருக்க, ஏதாவது செய்வார்.
ஆமாம்.
அகத்தியனுக்கு வேலை செய், அதுதான் உம்முடைய பிரதான வேலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீராற்றுகின்ற அற்புதமான அருள் பணி, சிவப்பணி, உமது தாயாரும் தந்தையாரும் நீரும் வந்து அமர்ந்து ஆற்றுகின்ற அருள்பணி சிவப்பணிக்கு தகுந்த அற்புதமான எதிர்நிலை பலன், அப்பணிக்கு எதிர்நிலை பலனை அகத்தியன் வழங்கி ஏற்றம் கொண்ட பணிநிலையில் அமர்வதற்கும் உமது இகலோக நிலை உயர்வதற்கும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுகாரும் வணங்கி வருகின்ற நிலையே உயர்நிலை வணங்குதல். அகத்தியனை வணங்குகின்ற நிலையில் எவ்வித மாற்றமும் தேவையில்லை. அகத்திய நாமத்தினை உச்சரித்தாலே அது பெருவணங்கும் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயனே, அப்புறம் ஒரு எனக்கு ஒரு காட்சி. அதில் அம்மா ஊர் பக்கத்தில் கோபால்சாமி மலை இருக்குது.
ஆ
அது இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்தது. பண்ணணும். சரி, அந்த கும்பாபிஷேகத்துக்கு அங்கே அம்மா சித்தப்பா பொண்ணு இவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, சித்தி பொண்ணுங்கெல்லாம். ஆனால் அன்றைக்கி போக முடியலை, இங்கே வர வேண்டிய வந்ததுனால பூஜைக்கு நான் வந்துட்டேன். அப்புறம் வந்து அந்த காட்சியில் வந்து முன்னோர்கள் எங்கள் அம்மா அவங்கெல்லாம் அங்கே அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. நீ எப்படி வராமல் இருக்கலாம், நீங்கள் வரணும் இல்லை, பெருமாள் உன்னை கூப்பிட்றாரு, ஏன் வராமல் இருக்க, நீ வரணும் அப்படின்ற மாதிரி
அப்படின்னு சொன்னாங்களா?
சொல்கிறாங்க என்னைய.
ம்
அதான் திடீர்னு முடிச்சிட்டு ஐயோ நம்ம போகாமல் இருந்துட்டோமோ, குருநாதர்கிட்ட கேட்டுட்டு அகத்திய பெருமான்கிட்ட ஆசி வாங்கிட்டு அப்படி போகணுன்னு இருந்தால் நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி கேட்டுட்டு அங்கே வேணா அந்த சனிக்கிழமை போயிட்டு வரலாமா அப்படின்றதுக்காக.
அழகு நிலையில் அருள்நிலையாய் அற்புதமாக சென்று வா அகத்தியன் ஆணையிடுகின்றோம். அருள் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
எவ்வாலயத்திற்குள் செல்வதற்கும் தடையில்லை, எவ்வாலயத்திற்கு சென்று வணங்குவதற்கும் தடையில்லை. வணங்குகின்ற பொழுது அற்புதமாக உம்முடைய ஆழ்நிலை அடிமனது அகத்தியனை நாடித்தான் இருக்கும். சிவமகா வாலை சித்தனை நாடிய நிலையில் தான் இருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அது நீ உண்மை ஐயா. எங்கே சென்றாலும் அந்த அகத்திய நாமமும் சித்தர் நாமம் தான் மொத வருதே போலயே. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் அந்த நம்ம அகத்தியர் நாமமும் சித்தர் நாமமும் தான் எனக்கு வருது. என் குலதெய்வங்களே எங்கள் கூட இங்கே வர்றாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ அடிக்கடி குலதெய்வம் கோயில் கூட போகலை.
அகத்திய பெருமான் எதுக்கு சொல்லுதாருன்னா உங்கள் மனசாந்திக்கு தான் சொல்லுதாரு.
ஆனால் அவர் இங்கே தான் இருப்பார், பெருமாளும் இங்கே தான் இருப்பார்.
அப்புறம் என்ன, எல்லாரும்
அது வந்து கருடாழ்வார் மாதிரியே இருக்கும் அந்த மலை.
அதான் அதான்
எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ஆனால் தாயாரே வந்து அந்த தெய்வ நிலை அடைஞ்சிட்டாங்க. அவங்களே வந்து ஏன் நீ வரணும்ல, ஏன் வராமல் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் தான்.
அது உங்கள் முன்னோர்கள் மூத்தவர்களாக பேசுனதாக வச்சுக்கோங்க, போயிட்டு வாங்கன்னு அகத்திய பெருமான் சொல்லிட்டார்.
சரி, இருந்தாலும் ஒரு ஐயப்பாடு.
உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னா போயிட்டு வாங்கன்ட்டார்.
ஓம் அகத்தீசாய. நன்றி ஐயனே.
கோபால்சாமி திருமலையே இங்கே தான் இருக்குங்க, அங்கே எல்லா மலையும் இங்கே தான் இருக்குன்னு சொல்லுதாரு. அதாவது
அண்ணாமலை, திருமலை, எல்லா மலை, திருவேங்கடையான் மலை எல்லாமே இங்கே தாங்க.
இங்கே தான் இருக்குது. அதனால்
அது எனக்கு அது ஏன் அந்த மாதிரி வந்து நம்மளை உணர்த்துறாங்கன்ற ஒரு ஐயப்பாடில் தான் கேட்டேன். மற்றபடி எனக்கு வந்து எல்லாமே இங்கே தான்ற ஒரு நம்பிக்கை தான். அதனால தான் அந்த இது கேட்டேன் நான்.
முன்னோர் மூத்தோர்களை அதீதமாக வணங்கி வரும் நிலை, உன் அடிநிலை ஆழ்மனதில் வருடி வருகின்ற நிலையால் வருகின்ற காட்சி என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்காட்சியால் எப்பிழையும் இல்லை. அக்காட்சி உணர்த்திய காரணத்தால் அகத்தியன் உரைக்கின்ற ஆசி நிலை அது. சென்று வருவதிலும் தவறில்லை என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்த.